இன்றைக்கி சிம்பிளாக எவ்ரிடே ரொட்டீன் மாதிரி ஒரு Jeera rice மட்டும் பண்ணலான்ட்டு ஒரு பிளான் இன்றைக்கி. ஸோ ஃபஸ்ட்டு ரைஸை நல்லா வாஷ் பண்ணுறேன். 2-3 டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சோக் பண்ணி வச்சிடலாம் ஃபஸ்ட்டு. ஸோ காலையில் எழுந்து பண்ணக்கூடிய விஷயத்தில் நம்ம டெய்லி குக் பண்ணுறதும் ஒரு பெரிய விஷயமா இருக்கும். அதில் இதுதான் ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபினே சொல்லலாம். 4 பச்சை மிளகா, ரெண்டே ரெண்டு வெங்காயம் எடுத்து கடை கடைன்னு சாப் பண்ணுறேன். சாப் பண்ணிவிட்டு இதை நீட்டு வாக்கில் சாப் பண்ணியிருக்கேன். பொடி பொடியாக சாப் பண்ணக்கூடாது ஜீரா ரைஸ்க்கு. இது ஒன் பாட் ரெசிபின்றதுனால யார் யாரெல்லாம் ஈஸியாக இருக்கும், ஆஃபீஸ் போகிறவங்களாம் டக்குன்னு பண்ணிடலாம். இதுக்கு மேக்ஸிமம் சைட் டிஷ் தேவைப்படாது. வேணும்னா நான் இன்னொரு மஷ்ரூம் கறியும் அப்லோட் பண்ணுறேன். நான் நெய் விட்டு தாளிக்கிறேன், கிட்ஸ் சாப்பிடுவாங்கன்றதுனால. நெய் பிடிக்காதவங்க எண்ணெய் கூட போட்டுக்கலாம். எப்படியாவது ஒரு நாளைக்கு ப்ரோபயோட்டிக்ஸ் வேணுன்றவங்க நெய் சேர்த்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. ஜீரா ரைஸ்னாலே ஜீரகம் இருக்கணும். ஸோ நிறைய ஜீரகம் தான் போட்டிருக்கேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் ஏதாவது நம்ம வீட்டில் என்ன ஸ்பைசஸ் இருக்கோ அந்த ஸ்பைசஸ் ஆட் பண்ணலாம். நான் இதில் வந்து பட்டை, கிராம்பு, அன்னாச்சிப்பூ, கொஞ்சமாக சோம்பும் ஆட் பண்ணியிருந்தேன் ஸ்டார்டிங்கில். அப்புறம் கட் பண்ண வெங்காயம், இது கூடவே இந்த பச்சை மிளகாவும் போட்டு சாட்டே பண்ணுறோம், வதக்குறோம். இது நல்லா வதக்குனதுக்கப்புறமா கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட், இவ்வளோ தான் இதுக்கான இதுவே, வேறு எதுவுமே தேவையில்லை. நான் காமிச்சிருக்க மாதிரி நல்லா வதங்குதா, வதங்கினதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறேன் நான். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து யூஸ்வலாகவே அரைச்சி ரெடியாக வச்சுருப்போம். எல்லா ஒர்க்கிங் உமனும் ஸ்டாக் பண்ணுற விஷயத்தில் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் வந்து இந்த புளி கரைச்சி வைக்கிறது, இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு ஸ்டெப் எக்ஸ்ட்ராவாக போய் லெமன் ஜூஸ் கூட புழிஞ்சு வச்சுருவேன். ஸோ உங்களுக்கே தெரியும், ஆல்ரெடி ஒரு வீடியோ கூட அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ இதை லைட்டாக வதக்கிட்டு, இதை வதக்குனது கூட வந்து ரைஸ் ஆட் பண்ண போகிறோம், அவ்வளோதான். சால்ட் ரைஸோட ப்ரொப்போர்ஷனுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம வாட்டர் ஆட் பண்ணுவோம். குக்கரில் செய்கிற பிரியாணி, பலாவ் எல்லா ரெசிபிக்கும் இதே தான். இந்த டம்ளரில் தான் நாங்கள் ரைஸ் செய்கிறது. இந்த டம்ளரில் 2 டம்ளர் ரைஸ் வச்சுருந்தேன். ஸோ 4 பங்கு தண்ணி ஊற்ற போகிறேன். ஸோ எப்பயும் அரிசி ஒரு பங்கு வைக்கிறீங்கன்னா தண்ணி 2 மடங்கு வைக்கணும். இப்படி வச்சுட்டு ஒரு 2 விசில் வச்சோன்னா போதும், வெந்துடும். Jeera rice பல பலன்னு உதிரியாகவே ரெடி ஆகிடும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். லஞ்ச் பாக்ஸ்க்கெலாம் செய்கிறதுக்கு ரொம்பவே சிம்பிளான ரெசிபி, ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும். சைட் டிஷ் எதுவும் தேவையில்லை. நம்ம ஆல்ரெடி பச்சை மிளகா போட்டிருக்கிறதுனால மைல்டான காரத்தோட பசங்களும் நல்லாவே சாப்பிடுவாங்க. நெய் போட்டிருக்கிறதுனால அந்த ஃப்ளேவரிங்க்கு. மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.